ஒரு மனிதன் தவறு செய்தா கண்டிப்பா அந்த தவறுக்காக தண்டிக்கப்படணும், அதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஒரு தவறுக்காக ஒரு மனிதன் தண்டிக்கப்படணுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் யோசிக்க வைக்கிற கதை தான் இது. வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை திரு na.muthukumar அவர்கள் எழுதிய Pasi ennum Peru thee. அந்த அழகான ஒரு கிராமத்துல என் முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுடைய தந்தை தமிழ் ஆசிரியரா வேலை பார்த்து வந்தாரு. அந்த பையனோட அப்பாவும் இன்னொரு போலீஸ்காரர் மட்டுமே அரசாங்க வேலைக்கு செல்பவர்கள் அந்த ஊர்ல. மற்றவங்க எல்லாரும் பட்டுத்தறி நெய்பவர்கள். அந்த பையனோட தந்தை அரசாங்க வேலையில இருந்தாலும் 3 மைல் தூரம் தள்ளி இருந்த ஐயன்பேட்டை என்ற சின்ன நகரத்துல அப்போதுதான் ஆரம்பிச்சிருந்த ஒரு ஆங்கில பள்ளியில இவனை கொண்டு போய் சேர்த்தாரு. அப்பா மட்டும் அரசாங்க பள்ளியில வேலை பார்த்துட்டு தன்னை ஒரு ஆங்கில பள்ளியில கொண்டு போய் படிக்க வச்சதுதான் இந்த முரண்பாடை தான் இவனால இன்று வரை புரிஞ்சுக்கவே முடியல. ஒருவேளை தன்னோட அம்மா திருமணத்திற்கு முன்பு சென்னையில ஒரு நர்சரி பள்ளியில டீச்சரா இருந்த ஒரு காரணத்தால என்னவோ, அவளோட வற்புறுத்தலால என்னவோ அப்பா சேர்த்திருப்பாரோ அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ளார இன்னமும் ஓடிட்டே இருக்கு. 1970களின் இறுதியில் காஞ்சிபுரத்தை சுற்றி இருந்த கிராமங்கள்ல இருந்த பெற்றோர்களுக்கு ஆங்கில பள்ளி என்பது பெருங்கனவா இருந்தது. இந்த முத்துக்குமரனோட தந்தையும் தாயும் இவனுக்காக அந்த கனவை கண்டார்கள். அதை பள்ளி என்ற ஒரு வார்த்தைக்குள் அடக்கிவிட முடியாது. தாகூரின் சாந்தி நிகேதன் போல அது ஒரு திறந்த வெளி சொர்க்கம். அந்த பள்ளியின் சுவற்றில் விவேகானந்தரும் கார்ல் மார்க்ஸும் அருகருகே புகைப்படமாகி புன்னகைத்துட்டு இருந்தாங்க. அந்த பள்ளியை நடராஜர் மாஸ்டர் நடத்தி வந்தாரு. இசை, ஓவியம், கலை, கலாச்சாரம், கவிதை, இலக்கியம் என ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஒவ்வொரு ஜன்னலாக அவர் திறந்து வைத்து கொண்டிருக்க, அந்த சின்னஞ்சிறிய ஜன்னல்களில் இவன் பொன்னாம் பெரிய வானத்தை பார்த்தான். இது எல்லாத்துக்கும் மேல இவனுக்கு மிகவும் பிடித்தமான காதோரத்து கருங்குழலில் ஒற்றை மஞ்சள் ரோஜா வைத்திருக்கும் திலகவதி மிஸ் தான் இவனோட வகுப்பாசிரியை. 3ஆம் வகுப்பு படிக்கும்போதே இவன் கவிதை என்ற பேரில் கிறுக்க தொடங்கிட்டான். அருவி, ஆட்காட்டி குருவி, ஆரஞ்சு மேகம் என இவன் எழுதிய கிறுக்கல்களை வகுப்பறையில் வாசித்து காட்டி திலகவதி மிஸ் இவனை அதிகமா உற்சாகப்படுத்துவாங்க. நிலவிலும் கரை உண்டுதானே. அப்படி அந்த பள்ளியில இவனுக்கு பிடிக்காத விஷயம் ஒன்று இருந்தது. இவன் தினமும் மாட்டு வண்டியில் தான் பள்ளிக்கு போவான்.
அது பள்ளிக்கு சொந்தமான மாட்டு வண்டி. காலையில 8 மணிக்கே இவனோட கிராமத்துக்கு வந்து இவனை ஏற்றிக்கொண்டு சுற்றியுள்ள நந்தம்பேட்டை, வையாவூர், முத்தியால்பேட்டை என பல்வேறு கிராமங்களில் படிக்கும் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு இவன் பள்ளிக்கு இருக்கும் ஐயம்பேட்டையை அந்த வண்டி அடையும் போது 10 மணி ஆயிடும். வழக்கமாக அந்த வண்டியை ஒரு வயசான தாத்தா தான் ஓட்டிட்டு வருவாரு. அன்று அவருக்கு பதிலாக 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ஓட்டி கொண்டு வந்தான் அந்த மாட்டு வண்டியை. முத்துக்குமரன் வண்டியில ஏறியதுமே, தாத்தா வரலையா, நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அவரு வேலையை விட்டு நின்னுட்டாரு. இனிமே இந்த காருக்கு நான் தான் டிரைவர். கார்ல டயர் கிடையாது, வாளு தான் டயரு என்று மாட்டின் வாளை தூக்கி காட்டி ஆட்டிக்கொண்டே போனான். மாடும் ஆமோதித்து இளம் பச்சை நிறத்தில் சாணி போட்டது. முதல் பார்வையிலேயே அவரை இவனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. ஆங்கில பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் என்பதால அவருக்கு தெரிந்த பட்லர் இங்கிலீஷ்ல தான் மாணவர்களோட பேசுவாரு. What is your name என்று அவன் கேட்க, என் முத்துக்குமரன் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். My name Sekar. கூப்பிடு சேகரண்ணா. ஓகே சேகரண்ணா அப்படின்னு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சுக்கிட்டே போனாங்க. முதல் நாள் அவருடன் மாட்டு வண்டியில் பயணித்தது இனிமையாகவே இருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேரும் வரை அந்த பயணம் இப்போதும் முத்துக்குமரனுக்கு ஞாபகம் இருக்கிறது. வழி நெடுக்க கிராமங்கள், காலை கதிரொளியில் பச்சை வயல்வெளிகளில் நாற்று நடும் பெண்களின் முகங்கள், தூரத்து பனைமரத்தில் தச்சு வேலை செய்யும் மரங்கொத்தி பறவைகள், கிளிகள் பறக்கும் பெருமாள் கோயில் கோபுரத்தின் பின்னணியில் புழுதி படர்ந்த வீதிகளில் வண்ண வண்ண பட்டு நூல்களை மூங்கில் கழைகளில் நீட்டிக்கட்டி சாயம் போடும் சாதாரண எளிய கிராமத்து மனிதர்கள். இந்த இயற்கையான அழகை பார்த்து வழிதோறும் இவன் ரசித்து கொண்டே வந்தான். ஒவ்வொரு கிராமத்திலும் இவன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை ஏற்றியபடி மாட்டு வண்டி விரைந்தது. சேகரனன் ஒவ்வொருவரிடமும் தன் பழைய பட்லர் இங்கிலீஷை புதிய தொனியில் கேட்டுக்கொண்டே இருந்தார். What is your name? அடுத்த பையன் சொன்னா, KN Ramasamy. My name Sekar. Tell சேகரண்ணா. உடனே அந்த பையன் சொல்றான் சிரிச்சுக்கிட்டே, ஓகே சேகரண்ணா. இவன் பள்ளிக்கு சற்று முன்பு பெரிய ஏரி ஒன்று இருந்தது. அதன் கரையெங்கும் கருவேல மரங்கள், இதன் கிளைகள் எங்கும் கரிச்சான் குருவிக்கூடுகள். அந்த இடத்துல ஒரு நாள் அந்த மாட்டு வண்டி நின்றது. சேகரண்ணா இவர்களை பார்த்து கேட்டாரு, சேகரண்ணாவுக்கு பசிக்கும்ல, டேஸ்ட் பார்க்க உங்க டிஃபன் பாக்ஸை கொடுங்க. இந்த பசங்க தயங்கியபடியே ரொம்ப அதிர்ச்சியோட அவரவர் டிஃபன் பாக்ஸுகளை எடுத்து காட்டினாங்க. இட்லி கொடுத்துருக்காங்களா, 2 எடுத்துக்கிறேன்டா. நீ என்ன கொண்டு வந்திருக்க? ஓ, பூரி கொண்டு வந்திருக்கியா, அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. நீ?
இந்த டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்கு? தயிர் சாதமா? நாளையிலேருந்து உங்கள் அம்மா கிட்ட சாம்பார் சாதம் கொடுக்க சொல்லு, அண்டர்ஸ்டாண்டு என்றபடி சேகரண்ணன் இவர்களது டிஃபன் பாக்ஸ்களிலிருந்து தனக்கான உணவை எடுத்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சிட்டு கருவேலங்காட்டில் அவசரத்துக்கு ஒதுங்கிட்டு பீடி நாற்றத்துடன் கரிய மீசையை முறுக்கி விட்டபடி, இந்த விஷயத்தை யார்கிட்டையாவது சொன்னீங்க அவ்வளவுதான், I kill you, understand அப்படின்னு சொன்னாரு. அவர் மீசையை முறுக்கிய விதத்தை பார்த்ததுமே இந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே அண்டர்ஸ்டாண்ட் ஆனது. கிட்டத்தட்ட 6 மாதம் இந்த பழக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இவர்கள் டிஃபன் பாக்ஸ்ல இருந்து 5 இட்லிகள்ல 2 இட்லிகளை யாரிடமும் சொல்லாம அவருக்கு படையலானது. ஒரு நாள் காலையில முத்துக்குமரனோட ஆயா உப்மா கிளறி கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டு மாமி வந்து, ஏரியில மீன் ஏலம் எடுத்திருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் புள்ள மீன் குழம்பு எடுத்துக்கிட்டு போகட்டுமா என்று டிஃபன் பாக்ஸை இவன் கையில் கொடுக்க முத்துக்குமரன் அதை எச்சில் ஊற புத்தக பையில் வைத்து கொண்டான். முத்துக்குமரனோட ஆயா சைவம் என்பதால அவனோட வீட்டில் அதிகபட்சமாக 6 மாசங்களுக்கு ஒரு முறை தான் அசைவம் சமைக்கப்படும். அதுவும் ஒரு முட்டை தான். ஆயா வெளியூர் போயிருக்கும்போது ரொம்ப அபூர்வமாக தான் அசைவ சாப்பாடு சமைப்பாங்க. அது இவனுக்கு கிடைக்கும் ஒரு வரம். மீன் என்று காகிதத்தில் எழுதி கொடுத்தாலே சாப்பிட்டு விடுவான். அவ்வளோ ஆசை இவனுக்கு மீன் மேலே. பள்ளி மாட்டு வண்டிக்காக காத்துட்டு இருந்த நேரத்தில் ஆவலுடன் டிஃபன் பாக்ஸை பிரித்து பார்த்தான். மீன் குழம்பு சோற்றுடன் வறுத்த மீன் துண்டுகள் 4 இருந்தன. அவன் மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிட்டான், சேகரனை 2 மீன் துண்டுகளை எடுத்து சாப்பிட்டாலும் மீதி 2 மீன் துண்டுகள் எனக்காக மிச்சம் இருக்கும் என்ற அபார நம்பிக்கையோட வண்டியில ஏறி உக்காந்தான். அதே ஏரிக்கரை, அதே கருவேலங்காடு, அதே கரிச்சான் குருவி கூடுகள். சேகரனன் வழக்கம் போல முதலில் இவன் டிஃபன் பாக்ஸை தான் கேட்டாரு. டேஸ்ட் குர்ரா குமாரு. முத்துக்குமரனோட கை கால்கள் நடுங்கியபடியே தன்னோட டிஃபன் பாக்ஸை எடுத்து கொடுத்தான். அடடே, மீன் குழம்பாடா, அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா மீன் குழம்பு. முத்துக்குமரனோட கண்கள் பார்க்க பார்க்க அந்த டிஃபன் பாக்ஸ் காலியாகும் வர அவர் கிண்டல் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணீரை குடிச்சிட்டு மற்ற பிள்ளைகளை பார்த்து, இன்னைக்கு இந்த டேஸ்டே போதும், அவனுக்கும் பசிக்கும்ல, லஞ்ச் டைம்ல எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, அண்டர்ஸ்டாண்டா என்றபடி மாட்டின் வாலை முறுக்கினாரு. வண்டி வேகமாக ஓடத் தொடங்கியது. கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் பீரியட்ல இருந்தே முத்துக்குமரனை அந்த மீனின் முள் துரத்த தொடங்கியது. பொறுத்து பொறுத்து பார்த்து இன்டர்வல் கேப்ல ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு முன்னாடி போய் நின்னான். நடராஜ் மாஸ்டர் முத்துக்குமரனை பார்த்து கேட்டாரு, என்னப்பா என்ன விஷயம்?
ஹெட்மாஸ்டர் அப்படி கேட்டதுமே உடனே அழத் தொடங்கிட்டா முத்துக்குமரன். சார், இதை நான் தான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னான். முதல்ல விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு ஹெட்மாஸ்டர் கேட்க, சேகரணன் வேலையில சேர்ந்த முதல் நாள் தொடங்கி எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சான் ஹெட்மாஸ்டர் கிட்ட. அடுத்த நாள் காலையில அந்த மாட்டு வண்டியில சேகரணன் இல்ல, வேற ஏதோ ஒரு அண்ணன். அன்னைக்குன்னு பார்த்து இவனோட டிஃபன் பாக்ஸ்ல இருந்தது பழைய சோறும் நார்த்தங்காய் ஊறுகாயும் தான். நாட்கள் பல கடந்தன. 10 வருடங்கள் கழித்து இவன் வாலிபன் ஆனான். இவன் முகத்தில் மீசையும் முகப்பருக்களும் முளைத்தன. காலேஜ் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சான். காலேஜ்ல கிளாஸை கட்டடிச்சிட்டு நண்பர்களுடன் சேர்ந்து முதல் நாள் முதல் ஷோவுக்கே போயிட்டான். கியூல நின்றுட்டு இருந்தான் டிக்கெட் வாங்கறதுக்காக. அந்த இடத்துல பார்க்கும்போது இவன் வரிசையில் 7-8 பேர்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பவர் சேகரனன் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்தது அவனுக்கு. ஆமா, அதே மீசை, அதே அம்மை தழும்பு முகம், அவரு சேகரனாவே தான். டிக்கெட் வாங்கிட்டு தியேட்டருக்கு போய் படம் பார்க்க ஆரம்பிச்சான். டைட்டில் போட்டு நண்பர்களின் விசில் சத்தங்களுடன் படத்தின் காட்சிகள் தொடர்ந்த போதும் சேகரனனே இவனது ஞாபகத்துக்கு வந்து கொண்டிருந்தாரு. படத்தோட இன்டர்வல் டைம்ல வெளியில வந்து பார்க்கும்போது தூரத்துல பீடி குடித்தபடி சேகரனன் நின்றுட்டு இருந்தாரு. முத்துக்குமரன் சேகரனன் பக்கத்துல போய் நின்று, வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அவருக்கு இவனை யாருன்னு அடையாளமே தெரியல. நல்லா இருக்கேன், தம்பி யாருன்னு தெரியலையே. நான் தானே முத்துக்குமரன், கன்னிகாபுரம். உங்க வண்டியில தான் தினமும் ஸ்கூலுக்கு போவோம், ஞாபகம் இருக்கா என்னைய? அவர் இவன் முகத்தை ஒரு முறை கூர்ந்து பார்த்துவிட்டு கண்களை தாழ்த்தி கொண்டாரு. மௌனம் ஒரு காற்றைப் போல இவர்களிடையே வீசிக்கொண்டிருந்தது. இவன் வார்த்தைகளை கோர்த்து கோர்த்து பேசத் தொடங்கினான். என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னாலதான் உங்க வேலை போச்சு. ஏதோ ஒரு ஆத்திரத்துல ஹெட்மாஸ்டர் கிட்ட போட்டு கொடுத்துட்டேன் உங்களை அப்படின்னு சொல்ல, ஐயோ தம்பி, நீ தான் தம்பி என்னை மன்னிக்கணும். படிக்கிற பிள்ளைங்க சோத்த பிடுங்கி திங்கிறது ரொம்ப பெரிய பாவம்தான். ஏதோ என் பசிக்கு செஞ்சு புட்டேயா. சம்பளம் கம்மி, என்னை நம்பி வீட்லேயும் 6 உசுறு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியாது தம்பி, உங்கள் டிஃபன் பாக்ஸ்லலாம் இருந்து எடுத்து சாப்பிட்ட அந்த ஒரு வேளை சாப்பாடு தான் எனக்கு நாள் முழுக்க உள்ள சாப்பாடு. அதுக்கப்புறம் நைட்டில் தண்ணி குடிச்சுக்கிட்டே படுத்துடுவேன். வேலை போனதுக்கப்புறம் கொத்தனார் வேலை, ரோடு போடுறதுன்னு சமாளிச்சிட்டேன். இப்போ ஒரு ஷூ கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்ருக்கேன்யா. இப்போ பசி இல்லை, கஷ்டமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு செஞ்ச பாவம் என்னை துரத்திக்கிட்டே இருக்குதுயா.
இப்போ ரோட்டில் எங்கேயாவது ஸ்கூல் படிக்கிற பசங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு குச்சி ஐஸோ சாக்லேட்டோ வாங்கி கொடுத்து தான் நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் செஞ்சிட்ருக்கேன். இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே முத்துக்குமரனோட நண்பன் வந்து கூப்பிடுறான், மச்சான் படம் போட்டாங்க, சீக்கிரம் வாடா. உடனே முத்துக்குமரன் அவரிடமிருந்து விடை பெற்றான். திரையரங்கின் இருட்டில் இவன் அமர்ந்திருந்த நாற்காலியை தேடி கண்டுபிடித்த சேகரணன் இவன் முன்பு வந்து நின்னாரு. அவரது கைகளில் ஒரு கோன் ஐஸும் பாப்கார்ன் பாக்கெட்டும் இருந்தது. ஐயோ, இதெல்லாம் எதுக்குண்ணே அப்படின்னு முத்துக்குமரன் கேட்க, என் திருப்திக்காக வாங்கிக்குங்க தம்பி அப்படின்னு சொல்றாரு சேகரணன். முத்துக்குமரன் அவர் கொடுத்ததை வாங்கிட்டு பாப்கார்ன் பாக்கெட்டை தன்னோட நண்பர்களிடம் கொடுத்துவிட்டு அந்த கோன் ஐஸை டேஸ்ட் பார்த்தான். அதில் மீன் குழம்பு வாசம் அடித்தது. இந்த வரிகளோட இந்த கதையை முடிக்கிறாரு கதையாசிரியர் அவர்கள். இப்போ சொல்லுங்க, மனிதர்கள் செய்யற எல்லா தவறுகளும் தண்டிக்கப்பட வேண்டியதா? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை சூழ்நிலைக்கேற்ப ஒரு மனிதன் தவறு செய்கிறானே தவிர தெரிந்தே செய்யறதில்ல. இந்த கதையோட உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep. நன்றி.